உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை பற்றி அறிய இருக்கின்றோம். இதில் மகர ராசி நேயர்களுக்கான பலன்களை கணித்து தந்தவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் வி ஜி கிருஷ்ணாராவ். மகர ராசி நேயர்களே, இருபத்தி ஆறு ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று சனி பெயர்ச்சி வந்துவிட்டது. ஏழரை சனி என்று பயப்படாதீர்கள். பயமுறுத்த பலர் இருப்பார்கள். உங்களுக்கு வந்தது ஏழரை சனிதான். ஆனால் சுக்கிரன் சாரத்தில் வந்திருப்பதால் நன்மைகளை அள்ளி கொடுக்காவிட்டாலும் கிள்ளியாவது சனி பகவான் கொடுப்பார். ஆனால் கெடுக்க மாட்டான். ருண ரோகஸ்தானம், தனஸ்தானம், பாக்கியஸ்தானத்தை சனி பார்வை செய்வதால் கடன் சுமை நீங்கும். இது நாள் வரையில் ஜவ்வு போல் இழுத்து கொண்டிருந்த வழக்கு ஒரு முடிவுக்கு வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். கடன் வாங்கியாவது சொந்த வீடு வாங்கி விடுவீர்கள். உங்கள் வாக்கு மேன்மை பெறும். உடல் நலனில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். தலை சம்பந்தப்பட்ட, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சில நேரத்தில் ஏற்படலாம். கவனமாக இருக்கவும். பயணங்கள் அதிகரிக்கும். கல்வியில் நல்ல முன்னேற்றம் தரும். மனைவியால் லாபம் உண்டு. மனைவியின் ஆலோசனை சரியாக இருக்கும். வாகனம் ஓட்டுவதில் கவனமும் பொறுமையும் தேவை. பன்னெண்டாம் இடத்திற்கு சனி பகவான் வந்து இருந்தாலும் கவலை இல்லை. இந்த ஏழரை உங்களுக்கு வளமையும் பெருமையும் தரும். உங்கள் ராசிக்கு சனி பெயர்ச்சி பரிகாரம்: சனிக்கிழமையில் ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாளை வணங்குங்கள். வீட்டில் ஸ்ரீ பார்த்தசாரதி படம் வைத்து அந்த படத்தின் முன் நெய் தீபம் ஏற்றி கற்கண்டு வைத்து வணங்குங்கள். சாதத்தில் எள் கலந்து காக்கைக்கு வையுங்கள். சனி பகவானையும் சனிக்கிழமையில் வணங்கி வாருங்கள். சனீஸ்வர் பகவான் உங்களுக்கு நன்மைகளை அருளட்டும். மேலும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான பலன்களை பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.